கன்னி ராசி அன்பர்களே, ஏப்ரல் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ராகு பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோக ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஏப்ரல் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று கேது பகவான் ராசியில் இருந்து அயன சயன போக ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சியில் புத்திர பாக்கியமும் அல்லது பேரக்குழந்தை பாக்கியமும் உண்டாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். வருமானம் சிறப்பாக அமையும். மனதிலிருந்த அழுத்தங்கள் விலகி தெளிவான சிந்தனையில் இருப்பீர்கள். வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். சமூகத்தில் உயர்ந்தோரின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். அனுபவத்தின் மூலம் நிரந்தரமான முடிவை எடுப்பீர்கள். ஆன்மீகத்திலும் தர்ம காரியங்களிலும் ஈடுபாடு அதிகரிக்கும். பிள்ளைகளின் வழியில் முன்னேற்றம் உண்டாகும். உற்றார் உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுது போக்குவீர்கள். அதே நேரம் கவனம் சிதறாமல் உழைக்க வேண்டும். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களின் தேவைகளையும் சரியாக பூர்த்தி செய்யுங்கள். அதோடு எவருக்கும் வாக்கு கொடுக்காமலும் முன்ஜாமீன் போடாமலும் உங்கள் பெயரில் கடன் வாங்கி கொடுக்காமலும் இருந்தால் நஷ்டங்களில் இருந்து தப்பிக்கலாம்.